நமஸ்தே. இந்த வீடியோவில் PRAVEEN POORVARDHோட தமிழ் கிளாஸ் தான் பார்த்துட்ருக்கோம். தேர்ட் லெசன், சங்ககாலம் ஒரு பொற்காலம். ஆல்ரெடி செய்யுள் பகுதி போட்டிருக்கேன், பிளேலிஸ்ட்டில் செக் பண்ணிவிட்டு நீங்கள் செய்யுள் படிங்க. முன்னுரை. அறிவில் சிறந்த காவலரும் பாவலரும் வாழ்ந்த சங்ககாலம் சிறந்த இலக்கியங்களை தோற்றுவித்தது. அரசர், அந்தணர், வேளாளர், வணிகர் ஆகியோர் பலரும் புலவராக விளங்கிய காலம் சங்ககாலம். அறிவிற் சிறந்த புலவர்களில் செங்கோட்டு அரசர்கள் வாழ்ந்தனர். கோவூர் கிழார் மன்னரையும் இடித்துரைத்து வழி நடத்தும் ஆற்றலை பெற்றிருந்தார். இக்காலத்திலே ஆவூர் கிழார், அரிசல் கிழார், கோவூர் கிழார், இளவேட்டனார், கிள்ளிவளவன், ஔவை, வெள்ளி வீதியார், காவற்பெண்டு, பெண்முடியார் என பல புலவர்கள் வாழ்ந்தனர். வாழ்க்கை முறை. இக்காலத்திலே யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்னும் உணர்வு எங்கும் நிலவியது. காழ்ப்புணர்ச்சி எவரிடத்திலும் காண்பனவில்லை. வணிகரும் கொள்வதும் மிகை கொளாது கொடுப்பதும் குறை கொடாது வாழ்ந்து வந்தனர். இளம்போதியார், நக்கீரர் போன்ற சிறந்த புலவர்கள் இக்காலத்தில் வாழ்ந்து வந்தனர். தமிழகத்துக்கு நகரங்களில் அறங்குறவையாகும் எனப்படும் நீதிமன்றங்கள் இருந்தன. கொற்றவையை வழிபாடும் வெள்ளி விழா, திருவோண விழா, கார்த்திகை தீபம், முடிச்சூட்டு விழா என பல வகை விழாக்கள் கொண்டாடப்பட்டன. தமிழர்கள் தங்கள் வாழ்வினை அகம் புறம் என்று இரு கூறாக பிரித்து வாழ்ந்தனர். நிலத்தினையும் குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை என ஐவகையாக பிரித்து வாழ்ந்தனர். உயர்ந்த நோக்கு. சங்ககால மக்களின் உயர்ந்த நோக்கினை அக்கால இலக்கியங்களில் காணலாம். யான் வாழ நாளும் பண்ணன் வாழ்க, புகழெனின் உயிரும் கொடுவார் பழியென உலகெடும் பெரினும் கொளார், குழையால் கோழியை விரட்டிய வீரமிக்க வளமிக்க வாழ்வினை தமிழர்கள் பெற்று வாழ்ந்தனர். தாம் பெற்ற இன்பம் பெருக இவ்வையகம் என்னும் உயர்ந்த கருத்தினை ஆறுபடை நூல்களை சிறப்பாக எடுத்துரைக்கின்றன. கற்பனை செறிவும் ஓசை இனிமையும் மொழி தூய்மையும் உள்ளதை உள்ளவாறு உரைக்கும் பண்பும் பெற்று தமிழர் விளங்கியதை சங்ககாலம் தெரிவிக்கின்றது. முடிவுரை. இத்தகைய சிறப்புகள் பலவற்றையும் பெற்றிருப்பதால் சங்ககாலம் இலக்கியத்தில் வரலாற்றில் ஒரு பொற்காலம் எனப்படுகிறது. தமிழ் இலக்கிய வரலாற்றில் சங்ககாலம் ஒரு மணிமகுடம் ஆகும் அப்படின்னு சொல்றாங்க. நெக்ஸ்ட் சங்க மருவிய காலம் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். தன்யவாத்.